அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசிக்காரர்களுக்கு நான்காம் இடத்தின் அதிபதியான சூரியன் எழுதிய தலைவிதி மாறும் நேரமாக அமைவதற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் எந்தெந்த விஷயங்களில் மிக வலுவாக கிடைக்கப் போகிறது. இது தெய்வம் எடுத்த முடிவு என்று சொல்லக்கூடிய வகையில் ரிஷபராசிக்காரர்களுக்கு ராசிக்கு சகாயமற்றவராக இருக்கக்கூடிய சூரியன் ஆட்சி பலத்தை இழந்து பஞ்சமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்தில் நுழைவதால் எப்பேற்பட்ட மாறுதல்கள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உருவாகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ராசியின் அதிபதியான சுக்கிரனை சூரியன் பகை கிரகமாக பார்க்கிறாருங்க. சுக்கிரனின் பார்வையிலும் சூரியன் பகை கிரகமாக தான் இருக்கிறார். ராசிக்கு சற்று சகாயமற்றவராக இருக்கக்கூடிய முதலும் முடிவுமான சூரியன் உஷ்ண கிரகமாகவும் பார்க்கப்படுகிறார். அவர் தற்போது 17ஆம் தேதி முதல் மிக வலுவாக அர்த்தாஷ்டக ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தை விட்டு விலகி பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்திற்குள் வருகிறாருங்க. இந்த சூரிய பயிற்சி நிச்சயமாக மிக பெரிய அளவில் ரிஷபராசிக்காரர்களுக்கு வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த மாறுதலை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் அவர் அர்த்தாஷ்டக ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நான்காம் இடத்தில் சஞ்சரிப்பதை விட ஐந்தாம் இடத்திற்குள் நுழைவது நல்ல மாறுதலை வலுவாக பெற்றுத்தரக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் சூரியனை பொறுத்த வரைக்கும் உஷ்ண கிரகமாக இருக்கிறார். ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட வலிமை வாய்ந்த கிரகமாகவும் முதலும் முடிவுமாகவும் இருக்கிறார். அப்படிப்பட்டவர் தங்களுடைய வாழ்வில் பல அதிரடியான மாற்றங்களை மிக சிறப்பாக ஏற்படுத்தி கொடுப்பார். அப்படிப்பட்டவர் மிகவும் வலுவாக அதீத நன்மைகளை 3, 6, 10 மற்றும் 11 ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும் போது ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. ஆனால் அதே வேளையில் ஜென்மம், அஷ்டமம், விரயம் போன்ற இடங்கள்ல சஞ்சரிக்கும் போது அதீத சிரமங்களை சந்திப்பதற்கான சூழல் உருவாகும். மற்ற இடங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு நடுநிலையான பலன் கிடைக்கக்கூடிய அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. ஆனால் அர்த்தாஷ்டக ஸ்தானத்தை ஒப்பிடுகையில் பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடமும் பஞ்சமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானமும் மிகவும் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு இடங்களாக பார்க்கப்படுகின்றன. எனவேதான் தற்போது 4இலிருந்து 5ஆம் இடத்திற்குள் நுழையக்கூடிய சூரியனின் அமைப்பால் பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பல பிரச்சனைகள் பெரிய அளவில் உங்களுக்கு விலகுவதற்கான யோகம் வலுவாக உண்டு. தந்தை வழி உறவு முறைகளில் ஏற்பட்டு வந்த பல மன வருத்தம், சங்கடங்கள் மறைந்து ஒற்றுமை அதிகரிப்பதற்கான யோகம் இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக கிடைக்கப் போகிறது என்பதை தெல்ல தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க சூரியன். இது இறைவன் எடுத்த முடிவாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது உங்களது ராசிநாதராக இருக்கக்கூடிய சுக்கிரன் இந்த வேளையில் ரூணரோக சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். அதே வேளையில் வித்யாகாரகரான புதனும் பஞ்சமஸ்தானத்தில் சூரியனுடன் இணைந்து ஆட்சி பலமும் உச்சமும் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. இப்படி பல கிரகநிலைகள் சாதகமாக வலம் வரக்கூடிய இந்த தருணத்தில் எதிர்பார்ப்புகள் மிக பெரிய அளவில் பூர்த்தியாகும். தன வரவு திருப்திகரமாக அமைவதற்கான யோகம் உண்டு. ஏனென்றால் இதற்கு மிக முக்கிய காரணமாக பார்க்கப்படுவது பஞ்சமஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சூரியன் தனது சப்தம பார்வையை சுப பார்வையை மிக வலுவாக லாபஸ்தானத்தில் செலுத்துகிறாருங்க. எனவே இந்த வேளையில் ரிஷபராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் பல்வேறு வகையான சங்கடங்கள் கவலைகளை மறைந்து லாபத்தை அதிகரிக்கக்கூடிய வகையில் பல காரியங்களை சிறப்பாக செயல்படுத்துவதற்கான நல்ல வாய்ப்பும் வலுவான ஆற்றலும் நிறைவாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. லாபஸ்தானத்தை பார்க்கக்கூடிய சூரியனின் அமைப்பால் அங்கு சஞ்சரிக்கக்கூடிய ராகுவினாலும் அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான யோகம் இந்த தருணத்தில் உருவாகிறது. எனவே தொழில்துறை வியாபாரத்துறையில் மிக சிறப்பான வளர்ச்சியை சிறப்பாக அடைவதற்கான யோகம் இந்த தருணத்தில் உண்டு. எதிர்கால நலனை கருத்தில் கொண்டு இந்த தருணத்தில் எடுக்கக்கூடிய புதிய திட்டங்கள் புதிய முயற்சிகள் போன்ற அனைத்திலும் மிக பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்பை ரிஷபராசிக்காரர்கள் பதிவு செய்வதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. எதிர்கால நலனை கருத்தில் கொண்டு தற்போது செய்யக்கூடிய சிறு மாற்றம் கூட மிக பெரிய அளவிலான பலனை உங்களுக்கு நிச்சயமாக பெற்றுத்தருகிறது. இது இறைவன் எடுத்த முடிவாக நிச்சயம் ரிஷபராசிக்காரர்களுக்கு அமைவதற்கான யோகம் வலுவாக கிடைக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பமாகவும் உள்ளது. லாபஸ்தானத்தை வித்யாகாரகரான புதனும் இணைந்து பார்ப்பதால் உங்களது தொழில் ரீதியாக இடையூறுகள் செய்தவர்கள் உங்களை விட்டு விலகுவதற்கான யோகம் மிகவும் வலுவாக உண்டு. எனவே தொழில் ரீதியாக பல சங்கடங்கள் மறைவதால் நீங்கள் நிர்ணயிக்கக்கூடிய லாபத்தை நிறைவாக பதிவு செய்வதற்கான யோக வாய்ப்புகள் இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக கணிசமாக நல்ல மாறுதலும் முன்னேற்ற வாய்ப்பும் தலைவிதி மாறக்கூடிய நேரமாக சூரியன் எழுதக்கூடிய அமைப்பு நிச்சயமாக அமைவதற்கான யோகம் இந்த தருணத்தில் உண்டு. மிக வலுவாக பெருவாரியான கிரகநிலைகள் சாதகமாக வலம் வருவதால் வாழ்க்கை துணையிடம் விட்டு கொடுத்து செல்வதால் பல்வேறு வகையான நன்மை நிறைந்த வாய்ப்புகளை நிறைவாக சந்திப்பதற்கான யோகம் இந்த தருணத்தில் ரிஷபராசிக்காரர்களுக்கு மிகவும் வலுவாக கிடைக்கிறது. குடும்பத்தில் ஏற்பட்டு வந்த ஒற்றுமை பாதிப்புகள் மிகப்பெரிய அளவில் கட்டுக்குள் வரும். நீங்கள் எதிர்பார்க்கிறபடி குடும்ப சூழ்நிலையில மகிழ்ச்சி அதிகரிப்பதற்கான யோகம் வலுவாக கிடைக்கிறது. திட்டமிடுவதை விட பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு மதிப்பும் மரியாதையும் இந்த தருணத்தில் உங்களுடைய செயல்பாடுகளால் அதிகரிப்பதற்கான யோகம் வலுவாக கிடைக்கிறது. கலைத்துறை சார்ந்த பணிகளில் உச்சபட்ச வளர்ச்சியை பதிவு செய்யக்கூடிய வகையில் உங்களுடைய செயல்பாடுகளுக்கு மிக பெரிய அளவில் வரவேற்பு மக்கள் மத்தியில் நிறைவாக கிடைப்பதற்கான யோகம் இந்த தருணத்தில் உண்டு. அது மட்டுமல்லாது மாணவ மாணவியரின் கல்வி ரீதியான பணிகளிலும் சிறப்பான வளர்ச்சியை பதிவு செய்வதற்கான யோகம் இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு. எதிர்கால கடன் சார்ந்த தொல்லைகள் இல்லாமல் தற்போது சாதகமாக பல செயல்பாடுகளை மாற்றுவதற்கான வலிமையான யோகம் இந்த தருணத்தில் நிறைவாக கிடைக்கிறது. புதிய முதலீடுகளில் அதிகமாக கவனம் செலுத்துவீர்கள். உங்களுடைய குறிப்பிட்ட இலக்கை நோக்கி பயணிக்கக்கூடிய வகையில் நல்ல மாறுதல் வலுவாக இந்த தருணத்தில் கிடைக்கும். உஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் பஞ்சமஸ்தானத்தை அலங்கரிப்பதால் உடல்நல ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகள் கட்டுக்குள் வரும். எதிர்பாராத அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகமும் இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக மற்ற ராசிக்காரர்களை விட சற்று கூடுதலாக ரிஷபராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதுதான் யதார்த்தமான உண்மை. புதிதாக வீடு கட்டுதல் அல்லது கட்டிய வீட்டை வாங்குதல் போன்ற பல நல்ல வாய்ப்புகள் இந்த தருணத்தில் உங்களுக்கு சாதகமாக அமைவதற்கான யோகம் உண்டு. புதிய முயற்சிகள் திருப்பங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். தேங்கி நீர்ந்த காரியங்கள் அனைத்தும் தடையில்லாமல் விலகி நல்ல மாற்றத்தை வலுவாக பெற்றுத்தருவதற்கான சூழலை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமையப் போகிறது. பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை பெண்மணிகள் இனிமையாக சந்திக்கலாம். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்கள் வாரத்தில் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள லக்ஷ்மி ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்களுடைய வாழ்வில் சந்திக்கக்கூடிய தடைகள் விலகி நல்ல முன்னேற்றமும் சுவிச்சமும் நிறைவாக கிடைப்பதற்கான முதன்மையான யோகம் உங்களை தேடி வரும். நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு.